Hello friends, welcome to Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பிக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. ஆல் டிக்கெட்டு தான், அதை பற்றின டீட்டெயில்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ஆர்ஆர்பி சென்னை அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா Recruitment of assistant loco pilot அப்படின்ட்டு இருக்கா. இதில் வந்து click here for city intimation link அப்படி இருக்குல்ல, ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட registration number and date of birth கேட்கும். அப்புறம் கேப்சா நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் அல்லது இ கால் லெட்டர் அது வந்து நீங்கள் இது மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னா, சப்போஸ் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரில அப்படின்னா ஒன்றும் இல்லை, பேக் வந்துட்டு இதிலே வந்து இருக்குது பாருங்கள், ஓல்டு ரிசல்ட்ஸ் நோட்டீஸ் அப்படின்ட்டு கிளிக் here, இதை வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து இதில் லாஸ்ட்டாக to apply online click to view அப்படின்ற ஆப்ஷன் இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அப்ளை அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி have an account அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் அல்லது மெயில் ஐடி உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பாஸ்வேர்டு, ஆர்ஆர்பியோட பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இதுவரையில் எதுக்கு எதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதனோட பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி ஆப்ஷனில். அது மூலமாக நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த பிடிஎஃப்ல எடுத்துக்கலாம், ஆல்ரெடி அப்ளை பண்ணது. ஓகேவா? உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அதில் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரேன். சப்போஸ் இந்த பாஸ்வேர்டு எனக்கு மறந்து போச்சு சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபர்கட் பாஸ்வேர்டு ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களோட mobile number and date of birth வச்சு ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகேவா? சிம்பிள் தான். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்புக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பிடிஎஃப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. இதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கான 10 நாள் முன்னாடி தான் நீங்கள் வந்து இந்த சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பை வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி என்ன டேட்டு, 17ஆ? சார், இன்றைக்கி 16ன்னா இப்போ 26ஆம் தேதி எக்ஸாம் நடக்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து டவுன்லோட் பண்ண முடியும். 27ஆம் தேதி நடக்கிறவங்களுக்கு 17ஆம் தேதியும், அந்த மாதிரி 10 நாளுக்கு முன்னாடி தான் வந்து அந்த சிட்டி எந்த சிட்டின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆல் டிக்கெட் வந்து இது கிடையாது, இன்னொன்று வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் ஒரு 4 நாள் முன்னாடி தான் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஆல் டிக்கெட் கிடையாது, எந்த சிட்டி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கினா முன்னாடியே ப்ரிப்பேராக இருக்கலாம் இல்லையா அந்த டேட்டில் போகிறதுக்கு. அதுதான் ஆல் டிக்கெட் வந்து 4 நாள் முன்னாடி டவுன்லோட் பண்ணிடலாம். ஆல் டிக்கெட் வந்த உடனே 26ஆம் தேதி எக்ஸாமாக நம்ம ஒரு 22ஆம் தேதி அப்டேட் பண்ணுவோம், ஆல் டிக்கெட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா?
ஓகே, இப்படி தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களோட registration number and date of birth போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து எந்த ஆர்ஆர்பி ஜோனில் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்களோட நேமு, ஜெண்டரு, கம்யூனிட்டி, இது எல்லா டீட்டெயிலுமே வந்து இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் சிட்டி, அதான் நான் சொன்னேன் இல்லையா, சிட்டி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு. எந்த டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். டெஸ்ட் ஸ்டேட், இது உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் தான். அதுக்கடுத்து டேட் ஆஃப் எக்ஸாம் டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே. அது வந்து 25 நவம்பர். இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, சிம்பிள் தான். ஆனால் இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு எஸ்எம்எஸ் அல்லது மெயிலோ வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது பெரிய விஷயம் கிடையாது. 4 நாள் முன்னாடி ஆல் டிக்கெட் download பண்ணோம். நானே வீடியோ போடுவேன். ஓகேவா, செப்பரேட்டாக எந்தெந்த எக்ஸாமுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்றத. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இப்போ இதே வீடியோவை ஒரு 10 நாள் கழிச்சு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் கழிச்சு பார்க்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எக்ஸாமே முடிஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும் எக்ஸாமுக்கு போகணும், எக்ஸாமுக்கு ஆல் டிக்கெட் download பண்ணி வைக்கணுன்ட்டு? அதுக்கு தான் உடனுடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்பு, Telegram group லிங்க்கும் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்ன ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.